Mind Blowing Vellore.
வணக்கம். வீட்டு வைத்திய முறையில் நம்ம முன்னோர்கள் பாரம்பரியமாக வீட்டில் தீபாவளி போன்ற பண்டிகை நாட்களில் கண்களை சுத்தப்படுத்துறது அப்படின்ற ஒரு முறை இருந்தது. அது இப்போது நவீன காலம் வர வர அது காணாமல் போயிடுச்சு. அந்த வீட்டு முறை மருத்துவத்தை நாங்கள் இங்கே மாதந்தோறும் வேலப்பாடி பிள்ளையார் கோயில் தெருவில் பன்னெண்டாம் தேதி காலையில் மக்களுக்கு அந்த வீட்டு முறை மருத்துவத்தை வந்து நாங்கள் மூலிகை சாறை வந்து கண்களில் விடுவதன் மூலம் கண்களில் ஏற்படக்கூடிய ஒரு அழுக்கு மற்றும் பார்வைக்கு பார்வை சம்பந்தமான அந்த நரம்புகளை வந்து தூண்டிவிட்டு அவர் கண் வந்து ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி அடையுது. இதனால் பல உடலுடைய உபாதைகள் சரியாகிறதா வரக்கூடிய மக்கள் தொடர்ந்து வீட்டு முறை வைத்தியத்துக்கு இவங்க எல்லாரும் ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. மக்கள் எல்லாம் அவர்கள் விரும்பி இதை செய்கிறார்கள். யாருக்கும் எந்த கட்டாயமும் கிடையாது. அவங்க விரும்பினா வந்து போட்டுக்கிறாங்க. அவங்கவுங்க விருப்பத்தின் பேரில் வந்து போட்டுக்கிறதுனால இது வீட்டு முறை வைத்தியமாக இருக்குது. இது எல்லாரும் மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்க. மாதந்தோறும் கிட்டத்தட்ட இங்கே ஒரு ஒரு வருட காலமாக இங்கே இந்த பணியை நாங்கள் செய்து வருகிறோம். மற்ற இடங்கள்லையும் அந்த வீட்டு முறை வைத்தியம் அழைத்தார்கள் என்றால் அந்தந்த பகுதிக்கு சென்று செய்து வருகிறோம். இதில் வீட்டில் செய்கிற மாதிரி நம்ம பண்டிகை நாட்களில் இருந்த ஒரு பாரம்பரிய முறைதான் இந்த மூலிகை சாறு கண்களில் விடுவது. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க, என் பேர் காஞ்சனா. இந்த கண் சிகிச்சை முகாமை வந்து நாங்கள் ரெண்டு வருஷமாக நடத்திட்டு வந்துருக்கிறோம். இங்கே வேலப்பாடி புளியார் கோயில் தெருவில் விஜய் நர்சரி ஸ்கூல் பக்கத்தில் அங்கே ஒரு முகாமும், பசாரில் வேம்புலி அம்மன் கோயில் பக்கத்தில் பாண்டுரங்கன் கோயிலில் அங்கே ஒரு முகாமும் நடத்திட்டு இருக்கிறோம். அங்கே வந்து பத்தாம் தேதி நடத்திட்டு இருக்கோங்க. இந்த கண் சிகிச்சை முகாமை வந்து பொள்ளாச்சியிலேருந்து ஒரு ஐயா வந்து வைத்தியர், சித்த வைத்தியர் அவர் அவரை வந்து அங்கேருந்து வரவழைச்சி இந்த முகாமை நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம் ரெண்டு வருஷங்களா.
வணக்கம், நான் வேலப்பாடியில் இருக்கேன். திருநாவுக்கரசு சமூக சேவர், எல்லாருக்கும் தெரியும். நான் வேலப்பாடியில் மாதம் மாதம் பன்னெண்டாம் தேதி ஆனால் இந்த கலிக்கம் என்ற ஒரு இயக்கம் வந்து நல்லா வேலு வேலப்பாடியை சேர்ந்த மகளிர்கள் வந்து அர்ச்ச காஞ்சனா, மோகனா, லதான்றவங்க இவங்கெல்லாம் சேர்ந்து கடந்த ரெண்டு வருஷமாக செய்துன்னு இருக்காங்க. மாதம் மாதம் விடுறோம். இந்த மருந்து விடுறதுனால ரொம்ப கண் பார்வை நல்லா இருக்கு. கிட்ட பார்வை, தூர பார்வை இதெல்லாம் நல்லா எதுவுமே இல்லை. கண்ணாடி போடுற வேலையே இருக்காது. நான் ஆல்ரெடி கண்ணாடி போட்டுன்னு இருக்கிறேன் ஏன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். போடுறதுக்கு முன்னாடி இந்த மருந்து வந்திருந்தா கண்டிப்பாக அந்த வேலை இருந்திருக்காது. போட்டுட்டு பிறகுதான் வந்து இந்த மருந்து இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. மாதம் மாதம் ரெகுலராக பன்னெண்டாம் தேதி வந்து இது போ கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும் கண்ணு போடும்போது, அவ்வளோதான். அதனால பயப்படுறாங்க. கண்ணு வந்து முக்கியமானது மனிதருக்கு. இப்போ நம்ம வெளியே போகிறோம், பொல்யூஷன் சரியில்லை, தூசி எக்கச்சக்கமாக கண்ணு வழியாக தான் நம்ம மூக்கு வழியாக தான் போகுது. மற்ற உடலை வந்து நம்ம சுத்தம் பண்ணிடலாம், கண்ணு சுத்தம் பண்ணுறதுக்கு வேற வழியே இல்லை. இதை மாதிரி மூலிகை சித்த வைத்தியர், பரம்பரை வைத்தியர் வந்து பொள்ளாச்சியிலேருந்து வந்து அருமையாக நல்லா முகம் சுளிக்காம ரொம்ப திருப்தியா அவர் நல்லா மருந்து கொடுக்குறாரு. அதிகமான பணம் கூட இல்லை, வெறும் இருபது ரூபா தான் வாங்குறாங்க. அந்த மூலிகை காசுக்காக தான் வாங்குறாங்க அவங்க. அதுல அவங்களுக்கு நிறைய செலவு இருக்கு. இளநீர் வாங்குறாங்க, மிளகு வாங்குறாங்க. இவ்வளவு செலவும் அவங்க பொருட்படுத்தாம மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்ற ஒரே மனப்பான்மையோட நம்ம வேலைப்பாடி மகளிர் எல்லாம் மூணு நாலு பேர் சேர்ந்து மொத்தம் டெய்லி நாங்கள் முதல்ல ஒரு நாற்பது ஐம்பது பேர் தான் வந்துருந்தோம். இப்போ ரெகுலரா ஒரு இரநூறு முந்நூறு பேர் வர அளவு அவங்க கடுமையா உழைச்சி மக்களுக்காக சேவை பண்ணிக்கிறாங்க. இதை நம்ம வேலப்பாடி மக்கள் இல்லாம வேலூர் மாநகர மக்கள் அனைவருமே இதை பயன்படுத்தி மாதமான பன்னெண்டாம் தேதி வேலப்பாடி விஜய் நர்சரி ஸ்கூல் பிள்ளையார் கோயில் தெரு பக்கத்துல விடுறாங்க. அப்படி இங்க வர முடியலாதவங்க வேம்புலியம்மன் கோயில் லாங்கு பஜார் பக்கத்துல பஜனை பஜனை கோயில் இருக்கு, பாண்டுரங்கர் பஜனை கோயில், அதுல பத்தாம் தேதி விடுறாங்க. கண்டிப்பா மாசத்துக்கு ஒரு தடவை விடுங்க. இப்ப எனக்கெல்லாம் நல்ல எஃபெக்ட். கண்ணெல்லாம் கண் நோய் வராது, புற வராது. கண்ணுக்கான சிறந்த மருந்து எதுன்னு பார்த்தா சத்தியமா கலிக்கம் தான். இந்த மருந்து தவிர வேற எந்த மருந்துமே நம்ம வந்து பயப்பட வேண்டியதே இல்லை. இது சைடு எஃபெக்டே கிடையாது. அருமையான மருந்து, இதை மக்கள் பயன்படுத்திக்கணும். ரொம்ப நன்றி.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.